Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த ரெண்டை மட்டும் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் எடுத்து பாருங்கள். உங்கள் ஸ்கின் புதுசாகிறத கவனிக்கலாம், முடி நன்றாக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளைப்பு இருக்காது, சுறுசுறுப்பு வந்து நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், பசி நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் லிவர் இருக்கும் பொழுது எல்லாமே சரியாக இருக்கும். இது வந்து எல்லோரும் எடுக்கலாம், ஆண் பெண் வயசானவங்க. இதெல்லாம் தாண்டி ஏதாவது மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், பெரிய மெடிசன், இதையும் சேர்த்து எடுங்க, சூப்பராக க்யூர் ஆகிடும். எல்லாமே பெரிய பெரிய வியாதிகளுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன் சார், இதையும் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். கண்கூடாக உங்கள் கண் பார்வை மங்கி இருக்கிறது, கண்ணாடி போட்டுருக்கிறவங்க, முடி கொட்டுறவங்க, இருமல் இருக்கிறவங்க, சைனஸ் இருக்கிறவங்க, இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறவங்க, மெட்டபாலிசம் கம்மியாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே வணக்கம். உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பகுதி மிக மிக முக்கியமானது. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கனாக்கா, இளமையை மீட்டெடுக்கக்கூடிய மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கீழாநெல்லி, இன்னொன்று செம்பருத்தி. இந்த இளமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் நல்லா இருந்துச்சுன்னா இளமை நன்றாக இருக்கும், லங்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா சுருங்கி விரியும் தன்மை இளமை நன்றாக இருக்கும், இரத்த ஓட்டத்தை மிளிர வைக்கக்கூடிய சக்தி எதுக்கு ஹார்ட்டுக்கு இருக்குது. அதுதான் இந்த பம்பிங் லெவல், இஎஃப் லெவல் கரெக்டாக இருந்தால் உங்களுடைய எண்ணம் அதேமாதிரி வண்ணமாக இருக்கும். எண்ணம் நல்லா இருக்கணும்னாக்கா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும், பிரெயின் நல்லா இருக்கணும். ஆக மொத்தத்தில் செம்பருத்தி அப்படிங்கிறது வந்து செம்பருத்தி, செங்குருதியை செம்மையாக்கக்கூடிய சக்தி செம்பருத்திக்கு உண்டு. அடுத்தது எதுக்கு? கீழாநெல்லி, லிவர். இந்த லிவரை மட்டும் கரெக்டான பக்குவத்தில் ஃபேட்டு சேராமல் நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்கக்கூடிய சக்தி, அதை அழகாக ஸ்பீடாகக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா கிட்னி நல்லாயிருக்கும். இந்த கிட்னி ஃபெயிலியர் ஏன் அதிகமாக வருது? ஹீட்டு. ஹீட் ஆனானா உப்பு யூரியா அதிகமாகுது, யூரியானா கிரியாட்டின் அதிகமாகிடுது, கிரியாட்டின் இருந்துச்சுனாக்கா பொட்டாசியம் கூட ஆகிடுது, பொட்டாசியம் கூட ஆச்சுன்னா என்ன ஆகுது? டயாலிசிஸ் ஸ்டேஜுக்கு போகிறோம். ஆக அடுத்தது வந்து ஹார்ட்டு, அடுத்தது வந்து ஒன்று ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டே இரண்டத்தை எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா இளமை இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும். இளமை எப்படி இருக்கணும்னாக்கா ரத்தம் நல்லா இருந்தால் இளமை இருக்கும். அதாவது ரத்தம் சுண்டி போச்சுன்னு சொல்லுவாங்க வயசானவங்களுக்கு. ரத்தம் மிளிர் இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய தசாசி நார்கள் எல்லாம் நல்லா இருக்கு இல்லையா? அப்போது காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் கீழாநெல்லி பவுடரை போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க, குடிச்சிருங்க, அவ்வளோதான். லிவர் பக்காவாக பல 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 பலன்னு இருக்கும். ஈவினிங் டைமில் செம்பருத்தி பூ கஷாயம் டீ, அதில் நாட்டு சர்க்கரை போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி காஞ்சதே கிடைக்கிது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, ஹைபிஸ்கஸ் டீனே நிறையா கிடைக்கிது, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டை மட்டும் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் எடுத்து பாருங்கள். உங்கள் ஸ்கின் புதுசாகிறத கவனிக்கலாம், முடி நன்றாக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளைப்பு இருக்காது, சுறுசுறுப்பு வந்து நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், பசி நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் லிவர் இருக்கும் பொழுது எல்லாமே சரியாக இருக்கும். ஏன்னா அவதான் ராஜ உறுப்பாச்சே, அதை தான் வந்து கீழாநெல்லி அழகாக சூப்பராக செஞ்சு கொடுத்துருமே, ஜாயிண்டிஸ்க்கு சூப்பரான மருந்தாச்சே. இதை வந்து இது இதோட வேலையை அழகாக செய்யும். அந்த பம்பிங் லெவலில் சூப்பராக பண்ணுறதுக்கு ஹார்ட் நல்லா இருக்கணும் இல்லையா? அது செம்பருத்தி சூப்பராக வேலை செய்யும், பிளாக் இருக்காது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா லங்ஸ், அதோடைய தன்மை பலூன் டைப் சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு முக்கியமான இருக்கும். இது இருந்துச்சுன்னா இளமை மை போல் அழகாக இருக்கும். கண்மை பா விட்ட கண் எவ்வளோ அழகாக இருக்கும். அதேமாதிரி இளமைக்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த கீழாநெல்லி, செம்பருத்தி, இந்த ரெண்டையும் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நோயே இல்லை. ஏன்னா ராஜ உறுப்பு சரியாக இருக்கும் பொழுது நோய் இருக்காது. ராஜ உறுப்பு வந்து ஃபில்டர் பண்ணும்போது நோய் இருக்காது. ராஜ உறுப்பு கண்காணிப்பில் இருக்கும்போது நோய் இருக்காது. இந்த ராஜ உறுப்பே தலை சேர்ந்து குப்புற கிடந்துச்சுன்னா, மட்டையாக இருந்துச்சுன்னா அத்தனையுமே உள்ளே வரும். உள்ளே வந்துச்சுனாக்கா சோர்வான முகம், சோர்வான இடம், சோர்வான படபடப்பு, சுகர் வந்துடுது, பிபி வந்துடுது. இதெல்லாம் வந்து எங்கே ராஜ உறுப்பு அங்கே வந்து மயங்கி கிடக்கும் பொழுது அது நல்லா இருந்துச்சுன்னா அப்போ கீழே நெல்லி அதுக்கு சூப்பரான மருந்து இல்லையா? பயங்கரமான மெடிசன், சூப்பரான மெடிசன், பக்க விளைவு இல்லாத மெடிசன். அதேமாதிரி போஷாப்பு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு செம்பருத்தி. அதான் சொன்ன செம்மையான குருதியை நல்ல வகையான பகுப்படுத்தி பாகுபடுத்தி பதப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தினா செம்பருத்திக்கு உண்டு. நல்ல அழகான நீண்டல் கூந்தல் வேணும். முடி கொட்டுது சார், கொட்டாது. ஹீட் ஆகுது சார் உடம்பு, ஆகாது. குடல் நல்லா இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி பசிக்குதா? பசிக்கும். இத்தனை வேலைகளும் சரியாக இருந்தால் நீங்கள் ஏன் வந்து உடல் ரீதியாக கஷ்டப்பட போகிறீங்க? ஆக இந்த இரண்டை மட்டுமே நம்ம சரியாக எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இளமை இருக்கும். இளமை நன்றாக இருந்தால் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் உழைப்பு இருக்கும். உழைப்பு இருக்கும் பொழுது காசு பணம் இருக்கும். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எந்த விதமான தோய்மானமும் இருக்காது, தேய்மானம் இருக்கிறாது. ஆக மொத்தத்தில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். அதனால் இளமையை தக்க வைத்துக்கொள்ள மூலிகைகளில் இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் எத்தனையோ இருக்குது, சஞ்சீவி இருக்குது, எத்தனையோ இருக்குது. ஆனாலும் அதெல்லாம் தாண்டிய சிறந்த தலை சிறந்தது என்ன கேட்டிங்கனாக்கா இந்த ரெண்டுமே. இப்படி எடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். இதில் வந்து வந்து சின்னவங்க பெரியவங்க பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அளவு தான் மாறுபடுது. நம்ம இஷ்டத்துக்கு கொடுக்கலாம். எப்படி வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கால் டீஸ்பூன், அடுத்தது இருபத்தஞ்சி வயசுனாக்கா அரை டீஸ்பூன், ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஒரு டீஸ்பூன், இந்த மாதிரி இதை எடுக்க எடுக்க குழந்தைகள்லாம் எடுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள். அவங்களுக்கு இப்போ வருங்காலத்தில் தண்ணி பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒரு தண்ணி குடிக்கிறாங்க, வீட்டில் ஒன்று தண்ணி குடிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கீழாநெல்லி வந்து எப்பயாவது வாரத்துக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை இப்படி எடுக்க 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 அவங்களுக்கு பின்னாடி அவங்க வேலை கிடச்சி வெளியூர் போகிறாங்க பார்த்தீங்களா. அப்போ அவங்களுக்கு அவங்க வெளியூர் தாண்டும் பொழுது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏன் ஜாயிண்டிஸ் வருதுக்குன்னா குடிக்கிற தண்ணி மாறுபடுதல், சீதோசனம் மாறுபடுதல், இதெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பே இருக்காது. எந்த ஊருக்கு, எந்த மாகாணத்துக்கு, எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கு போனாலும் அவங்களோட உடம்பு நியூட்ரலைஸ் ஆகி இருந்துட்டு இருக்குது. காரணம் என்ன, லிவர் அங்கே பக்குவப்படுத்தியிருக்கும், அங்கே அழகான ஒரு காட்சி இருக்கும், அதுதான் லிவரின் ஆட்சி இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஆக இது வந்து எல்லோரும் எடுக்கலாம், ஆண் பெண் வயசானவங்க. இதெல்லாம் தாண்டி ஏதாவது மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், பெரிய மெடிசன், இதையும் சேர்த்து எடுங்க, சூப்பராக க்யூர் ஆகிடும். எல்லாமே பெரிய பெரிய வியாதிகளுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன் சார், இதையும் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் உணவு தான். என்றைக்குமே நம்ம சாப்பிட்ற கருவேப்பிலை சாப்பிட்றோம், கொத்தமல்லி சாப்பிட்றோம், ஆகமத்தில் ஜீரகம் சாப்பிட்றோம், எல்லாமே வந்து உங்களுக்கு உணவு. இதையும் உணவாக பாருங்கள். இயற்கை உணவுக்கு மிஞ்சி எது என்ன இருக்குது? இதை எடுத்தாலே போதும், நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமோடு இருக்க முடியும். ஸோ இதான் இளமையை தக்க வைத்துக்கொள்ள ரகசியமான முக்கிய மூலிகைகள் ரெண்டு இது. அதனால் இதை வந்து தவற விட்டுறாதீங்க. டெய்லி ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து கண்கூடாக உங்கள் கண் பார்வை மங்கி இருக்கிறது, கண்ணாடி போட்டுக்கிறவங்க, முடி கொட்டுறவங்க, இருமல் இருக்கிறவங்க, சைனஸ் இருக்கிறவங்க, இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறவங்க, மெட்டபாலிசம் கம்மியாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்தில் மிகப்பெரிய இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் இருக்கலாம். ஒரு மாதம் கேப் விட்டுருங்க, ரெண்டு மாதம் கேப் விட்டுருங்க, திருப்பி எடுங்க. இது அப்படியே லைஃப் லாங் இந்த பேக்கேஜ் மாதிரி எடுத்துகிட்டே வாங்க. உங்களுக்கு வியாதியே கிடையாது. இளமை குன்றாமல், நம்மளுடைய பார்வை குன்றாமல் நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.